Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க ஆந்திரா ஸ்டைல் சுரைக்காய் பப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சுரைக்காய் பப்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பேச்சுலர் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். காயெல்லாம் நறுக்கி வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வேக வைக்க வேண்டிய ஒரு வேலை தான், தாளித்து கொட்டணும். இது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். சிம்பிளான ரெசிபியில் இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது சுலபமாக சொல்லித்தரேன் வாங்க. ரொம்ப அருமையான இந்த சுரைக்காய் பப்பு ஆந்திரா ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். சுரக்காய் நல்லா பிஞ்சு சுரக்காவாக நறுக்கி வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ரேஷனில் வாங்குகிற துவரம் பருப்பு தான். நான் வந்து சுரக்காயை நல்லா பிஞ்சு சுரக்காய் நல்லா எடுத்து கழுவி அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணியிருக்கேன். பூண்டு 5-6 பல், தக்காளி பச்சை மிளகாய் தக்காளி 1 கட் பண்ணியிருக்கேன். இப்போ துவரம் பருப்பை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய், இது சின்ன வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 6 பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். எல்லாமே நம்ம வந்து ஒன் பாட் மீல் தான் இது. அப்படியே ஒரே இதில் செஞ்சு முடிச்சிடலாம். இது இப்போ சுரக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் தண்ணி வைக்கிற அளவு மட்டும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம வந்து அரை கப்பு நம்ம துவரம்பருப்பு எடுத்தோம்னா ஒரு கப்பு தண்ணி வைக்கணும். நம்ம ரொம்ப தண்ணியாக வச்சுட்டாலும் இது நல்லா இருக்காது. நம்ம அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கோம், அதுக்கு தண்ணி கரெக்டாக வைக்கணும். ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் வாக்கில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நான் இந்த கப்பால் தான் ஒரு அரை கப்புக்கும் கீழே தான் நான் பருப்பு எடுத்தேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு இருக்கும். நான் கிளறி விட்டு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி கரெக்டாக வைக்கணும். நம்ம சுரக்காயில் வேறு தண்ணி விடும். வச்சுட்டு ஒரு 3 விசில் இல்லைன்னா 4 விசில் விட்டு எடுத்தால் போதும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சுரக்காய் பப்பு வந்து நம்ம ஊர்லலாம் பருப்பு கூட்டு நம்ம வந்து சாதாரணமாக செய்வோம். அவங்க எல்லாமே ஒன்றா போட்டு செய்வாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மத்து வச்சு கடைவாங்க. நான் இன்றைக்கி கரண்டி வச்சு தான் கடைய போகிறேன். மத்து வச்சு கடைஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். நம்மளுக்கு 1 2 அங்கங்கே கிடந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லை மத்து வத்து கடைஞ்சி செய்கிறதுனாலும் செய்யலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கலந்து இப்படி கலந்து விட்டிங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நான் ஒரு 3-4 விசில் விட்டுட்டேன், அதனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டியால் கிளறி விட்டுட்டு இப்போ தாளிக்க வேண்டியதான். இதுக்கு தாளிக்கிறது வந்து நெய்யில் தான் தாளிக்கணும். 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க.
கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன், உடச்ச உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுங்க. ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், ஏற்கனவே நம்ம வேக வைக்கையில் போட்டிருக்கோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 2 சேர்த்துக்கிறேன். காம்பை மட்டும் புட்டுட்டு இப்போ நம்ம வந்து பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு தோலோடு இடித்து போடணும். இது கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த ஆந்திரா ஸ்டைல் கீரை பருப்பு பப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்க்கணும் நம்ம. இந்த சுரக்காய் பப்புக்கு வந்து இந்த தாளிப்பு வந்து ரொம்ப முக்கியம். இதில் நான் சேர்த்த இன்க்ரீடியன்ஸை கண்டிப்பாக சேர்த்துருங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க சுரக்காய் பப்புவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் பச்சை மிளகா காரம், காஞ்ச மிளகா காரம், நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாமே வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். நம்ம ஊர் ஸ்டைலுக்கு தான் செஞ்சுருக்கேன். அவங்க வந்து நிறைய காஞ்ச மிளகா போடுவாங்க, 10 மிளகா அப்படி போடுவாங்க. நான் அந்தளவுக்கு சேர்க்கலை. உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சப்பாத்தி கூட, தோசை கூடலாம் கூட சாப்பிட்லாம். சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பப்பு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அதாவது இந்த பேச்சுலராக இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். வந்து நம்ம வதக்க வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. எல்லாத்தையும் வேக வைக்கணும், குக்கரில் போட்டு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸை போட்டு தாளிங்க. இந்த ஆந்திரா ஸ்டைல் சுரக்காய் பப்பு உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. சூப்பராக செஞ்சுருக்கீங்க, அதுவும் நெய் விட்டு செஞ்சுருக்கோமா, சூப்பராக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.